எழுதித் தீரா பேனாவின் அரை நூற்றாண்டு. எழுத்தாளர் தாமரை செல்வியின் 50 வருட இலக்கிய வாழ்வை சிறப்பிக்கும் முகமாக Thaiveedu பத்திரிகையின் சிறப்பு இதழ்.
ஆர்வலர்களின் வாழ்த்துகள். மிகைப்படுத்தல் இல்லாத எளிமையான எழுத்து நடை. கி. தவரூபன், கனடா. எழுத்தாளர் தாமரை செல்வி அக்காவின் பச்சை வயல் கனவுதான் அவர்களது படைப்பில் நான் வாசித்த முதல் நாவல். சுவாசித்து முடித்த பின் என்னுள்ளே தோன்றிய அதிர்வு இத்தனை வருடங்களாகியும் என்னால் உணர முடிகின்றது. அற்புதமான மிகைப்படுத்தல் இல்லாத ஜனரஞ்சகமான ஓர் எளிமையான எழுத்து நடை. மண்ணும் அதன் வாசமும் படிந்த எம் மக்களின் வாழ்வியலையும் யதார்த்தங்களையும் ஒருவித மிகைப்படுத்தலும் இல்லாமல் கொட்டிச் சென்றிருக்கிறார். அவர் கதைகளை வாசிக்கும் போது நானே அக்கதையில் வாழ்ந்தவனாக உணர்கிறேன். சிறுகதையாகட்டும் இல்லை நாவலாகட்டும் போரின் வடுக்களையும் வலிகளையும் எம் மக்கள் அடைந்த அவலங்களையும் வேதனைகளையும் வாசிப்பவரின் மனதில் பதித்த எழுத்தாளர்களில் முதன்மையானவராக இருக்கின்றார். அக்காவின் எழுத்துப்பணி பொன்விழா தாண்டி மென்மேலும் தொடர்ந்து பதிப்பில் வராத 163 சிறுகதைகளையும் மற்றைய நாவல்களையும் எதிர்பார்த்து காத்திருக்கும் வாசகர்களில் நானும் ஒருவனாக இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நிஜமானது உங்கள் வரிகள். நிமிர்ந்து எழுந்ததும் சரிந்து வீழ்ந்ததும் மீண்டும் எழ முயற்சிப்பதுமான வாழ்வு எங்களுக்கானது. எழுத்துகள் மூலம் ஓர் இலக்கியராக முகிழ்கின்றார் பேராசிரியர் மௌனகுரு, மட்டக்களப்பு. ஈழத்து இலக்கிய உலகில் பல கோட்பாட்டு வாதங்கள் எல்லாம் நடந்திருக்கின்றன. அவை பற்றி தாமரை செல்வி அறிந்திருப்பார். இந்த கோட்பாடுகள் எதற்குள்ளும் சிக்கிக் கொள்ளாது அவர் வாழ்க்கையை யதார்த்தமாக பார்த்தார். அவரின் பார்வையில் போலி இருக்கவில்லை. நேர்மை இருந்தது, உண்மை இருந்தது, எளிமை இருந்தது. அவர் எளிமையான மக்களோடு வாழ்ந்தார். அவர் அந்த மக்களின் வாழ்க்கையை பார்த்தார். அவற்றையே தன் எழுத்துகளிலும் கொண்டு வந்தார். போரை பற்றி சொல்லாமல் போருக்குள் மக்கள் பட்ட அவஸ்தைகளை சொன்னார். இலக்கியத்தின் அடித்தளம் அதுதான். சம்பவங்கள், சம்பவங்களின் அடியாக எழுகின்ற உணர்வுகள்தான் இலக்கியத்திலோ நாடகத்திலோ பிரதானம் பெறும். அந்த வகையிலே தனது எழுத்துகள் மூலம் அவரோர் இலக்கியக்காரராக முகிழ்கின்றார். தாமரை செல்விக்கு எனது பாராட்டும் வாழ்த்துகளும்.
உளவள துணையாளர்களுக்கு கற்பிக்க உதவிய கதை. திருமதி கோகிலா மகேந்திரன், யாழ்ப்பாணம். மனிதர்களின் நல்ல பக்கம் எமது கண்களுக்கு தெரிவதில்லை. இது உளவியல் கற்கைகளில் முக்கியமான ஒரு விடயம். மற்றவர்களின் குறைகள் எமது கண்களுக்கு தெரிகிற அளவுக்கு இலகுவாக அவர்களின் நல்பியல்புகள் புலப்படுவதில்லை. பார்வை மாற்றம் என்கிற ஒரு சீர்மிய திறனாக இந்த விடயத்தை நாங்கள் உளவள துணையாளர்களுக்கு கற்பிப்போம். இந்த கருப்பொருளை எடுத்து மிக எளிதாக போகிற போக்கில் சொல்லிவிட்டு போகிறது தாமரை செல்வியின் பார்வை என்ற சிறுகதை. இக்கதையை வாசித்து பாருங்கள் என்று கருத்தரங்குகளிலும் உளவள துணை வகுப்புகளிலும் குறிப்பிட்டிருக்கிறேன். எப்போதுமே அடிநிலை மக்களின் வாழ்க்கை யதார்த்தத்தை ஒரு அனுபவ நோக்கிலிருந்து அகக்காட்சி தரிசனம் மிக தெளிவாக வரக்கூடிய மாதிரி சொல்வதே தாமரை செல்வியின் பலம் என்று நான் நினைக்கின்றேன். இப்படி எழுதும் போது பெரும்பான்மை வாசகர்களின் உணர்வை அது தொற்றிக் கொள்கிறது. இத்தன்மையான எழுத்து நடை ஜனரஞ்சக ரீதியில் வெற்றி பெறும் என்பதில் சந்தேகமில்லை. அந்த வெற்றியை தன் ஆக்க இலக்கியங்களின் மூலம் பெற்று இலக்கிய வாழ்வில் பொன்விழா காணும் ரதியை வாழ்த்துவதில் மகிழ்கிறேன். கவனத்தை கவரும் தாமரை செல்வியின் பாத்திரங்கள். ஆழியாள், ஆஸ்திரேலியா. தாமரை செல்வியின் புனைவிலக்கிய உலகத்தின் திரட்சி மையமாக பொதுவாக இரண்டு விடயங்களை கூறலாம். ஒன்று, வன்னி நிலத்தினதும் யாழ்ப்பாண நிலத்தினதும் சமகாலத்து வரலாறும், குறிப்பாக நமது மக்கள் கூட்டத்தின் வாழ்வியல் முறைமைகளும் அவர்கள் வாழ்வை எதிர்கொண்ட விதங்களும் பதிவாகி இருப்பதுடன், கடும் போர் சூழலிலும் பெரும் இடப்பெயர்வுகளிலும் புலப்பெயர்விலும் அவர்கள் அன்றாட வாழ்வுக்கு எப்படி முகம் கொடுத்தார்கள் என்பதும் பதிவாகி இருக்கின்றன. தாமரை செல்வியின் கதை மாந்தரை பொறுத்தவரையில் புறச்சூழற் காரணிகள் இயல்பு வாழ்க்கையை சின்னாபின்னமாக்கினாலும் அவற்றை மீறி தம் நாளாந்த வாழ்வை வாழ்ந்து கழித்துவிட துணிகிறார்கள். அவர்களில் பலர் தன்னுடைய வாழ்க்கையையும் தன்னை சார்ந்தவர்களினது வாழ்க்கையையும் ஏதாவது ஒரு வழியில் முன் நகர்த்தவே விளைகிறார்கள். எல்லோரும் வாழ்க்கை படிகளை தாண்டிவிட வேண்டுமென்றும் வாழ்ந்துவிட வேண்டுமென்றும் விரும்புகிறார்கள். சூழ்நிலை அழுத்தங்களால் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மட்டுப்படுத்தப்பட்ட எத்தனையோ லட்சோ பல லட்சம் தமிழ் மக்களின் வாழ்க்கைகளை பிரதிபலிப்பதாய் இருப்பதனால் தாமரை செல்வியின் பாத்திரங்கள் நம் எல்லோருடைய கவனத்தையும் வேண்டி நிற்கின்றன.
பார்வையாளராக இருந்து உருப்பெற்றவையல்ல அவரது படைப்புகள். எட்வர்ட் மரியதாசன், ஆஸ்திரேலியா. வன்னி மண்ணில் இலக்கியச் சோலையில் எழுத்துலக வாழ்வில் பொன்விழாவை நிறைவு செய்திருக்கும் வன்னி மண்ணின் புகழ் பூத்த எழுத்தாளர்களில் ஒருவராகிய தாமரை செல்வி அவர்களை ஆஸ்திரேலிய சமூக வானொலி வானமுதம் சார்பாகவும் வன்னி மண்ணில் அவருடைய காலத்தில் வேறு தளத்தில் பயணித்தவர்களில் ஒருவனாகவும் அவரை வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தாமரை செல்வி அவர்களின் படைப்புகள் வெறுமனே பார்வையாளராக இருந்து உருப்பெற்றவையல்ல. மக்களோடு மக்களாக வாழ்ந்து வன்னி பிரதேசத்தின் தனித்துவமான பண்பாடு, கலாச்சாரம், வாழ்க்கை முறை என்பவற்றையும் போர் மேகம் எம்மண்ணை சூழ்ந்திருந்த காலப்பகுதியில் மக்களோடு மக்களாக அனுபவித்த துன்பங்களையும் உள்ளடங்கலாக படைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய படைப்புகள் தேவை நிறைந்த வன்னி மண்ணில் பல்வேறு தளங்களில் பயணித்தவர்களை இனம் கண்டு ஊக்குவித்து மக்கள் மனங்களை வெல்வதற்கு ஊன்றுகோலாக அமைந்தது என்றால் மிகையாகாது. தாமரை செல்வி அவர்கள் தொடர்ந்தும் நல்ல பயனுள்ள படைப்புகளை மண்ணிற்கும் மக்களுக்கும் வழங்க வேண்டுமென வாழ்த்துகிறேன். பெயர்வுற்ற வாழ்வுக்குள்ளும் தளராத எழுத்துப்பணி. திருமதி இளவரசி ரஞ்சிதன், பிரிஸ்பேன். சிறுவயதிலிருந்து அம்மா எழுதுவதை பார்த்து கொண்டே வந்திருக்கிறேன். எங்களுடையது ஒரு கூட்டு குடும்பம். வீட்டில் நிறைய வேலைகள் இருக்கும். அம்மாதான் அதனையும் பொறுப்பாக பார்த்து கொள்வார். அத்தனை வேலை சுமைகளுக்கும் இடையே வாசிப்பதற்கும் எழுதுவதற்கும் எப்படியாவது நேரத்தையும் ஒதுக்கிக் கொள்வார். அதுவும் பல வருடங்களாக இடப்பெயர்வு வாழ்க்கைதான் வாழ்ந்திருந்தோம். வீடு வாசல் விட்டு வெவ்வேறு இடங்களில் வாழ நேர்ந்திருக்கிறது. பல கஷ்டங்களையும் அலைச்சல்களையும் தந்த காலங்கள் அவை. நெருக்கடி மிகுந்த அந்த நாட்களிலும் கூட அவர் வாசிப்பதையும் எழுதுவதையும் கைவிடவில்லை. ஒவ்வொரு காலகட்டத்திலும் தான் வாழ்ந்த சூழலை பதிவு செய்து கொண்டு வந்திருக்கிறார். இந்த 50 வருடங்களிலும் அவர் தொடர்ச்சியாக எழுதிக் கொண்டேதான் வந்திருக்கிறார். எழுத்து என்பது அவர் விரும்பி செய்யும் பணி. அப்பாவும் அதை எப்போதும் ஊக்கப்படுத்திக் கொண்டே இருப்பார். அதனால் புறச்சூழலின் எந்த தாக்கமும் தன் எழுத்தை தடை செய்யாமல் அம்மா பார்த்து கொள்வார். அவரின் எழுத்துப் பணி இன்னமும் தொடர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். அதில் எங்களுக்கு மகிழ்ச்சியே.
ஈழம் தந்த பெண் எழுத்தாளர் தாமரை செல்வி. ஊடறு ரஞ்சி, சுவிட்சர்லாந்து. ஈழம் தந்த எமது பெண் எழுத்தாளர் தாமரை செல்வி அவர்களின் 50 ஆண்டு இலக்கிய பயணத்திற்கு என் தலை சாய்ந்த வாழ்த்துக்கள். தாமரை செல்வி அவர்களின் கதைகளில் என் மனதை அழுத்திய கதைகள் இருந்தாலும் வன்னியாச்சி மற்றும் மழைக்கால இரவு என்பன என் மனதை பிழிந்த கதைகள். சொந்த மண்ணிலேயே இருப்பிடம் இழந்து அகதிகளாகி குண்டுகளின் அதிர்வும் கந்தக நெடியும் உயிருக்கு உத்தரவாதமற்ற நிலையில் பதற்றத்தோடும் பசி பட்டினியோடும் பதுங்கு குழிகளின் பக்கத்துணையோடும் வாழ்ந்திருந்தவர்கள் நடுவே தாமரை செல்வி அவர்களும் ஒருத்தியாக வாழ்ந்து கொண்டுதான் இந்த கதைகளை எழுதியுள்ளார் என்பதும், கிளிநொச்சி மண்ணின் அடையாளத்தை, அந்த மண்ணின் மூச்சுக்காற்றை எமக்கும் எமது அடுத்த தலைமுறைக்கும் யதார்த்த சாட்சியங்களின் கதைகளாக எழுத்துருவில் தந்த ஈழத்து பெண் எழுத்தாளர் தாமரை செல்வி அவர்களுக்கு என் வாழ்த்துக்களும் அன்பும்.
4 தசாப்தங்கள் தொடர்ச்சி மிக்க இலக்கிய தொடர்பு. ஆ. ரத்னவேலோன், புலோலியூர். ஈழத்து புனைகதை கலைஞர்களின் 5ஆம் தலைமுறை எழுத்தாளர்கள் என வகைப்படுத்துகையில் தாமரை செல்வியின் பெயருடனேயே பெரும்பாலும் எம் பெருவிரல் மடிகின்றது. எமது நாட்டைச் சேர்ந்த பெண் எழுத்தாளர்களுள் சர்வதேச ரீதியில் அதீத கவனம் பெற்றவராக திகழ்பவரும் இவரே. நாவல் இலக்கியத்தில் கணிசமானதும் கனதியானதுமான பங்களிப்பு செய்தவர்கள் என்ற வகையிலும் தாமரை செல்வியின் பெயரையே விதந்துரைக்க வேண்டியுள்ளது. தாமரை செல்வியுடனான எனது இலக்கிய தொடர்பு 4 தசாப்தங்கள் தொன்மை மிக்கது. ஆயினும் குடும்ப நண்பர்களாக அது பரிணமித்தது. கடந்த 20 ஆண்டுகளுள் தான் நான் அவரை நேரில் சந்தித்து அவரது புதல்விகள் இருவரும் யாழ் பல்கலைக்கழகத்தில் மருத்துவ கற்கையினை மேற்கொள்வதற்காக குடும்பமாக அவர்கள் யாழ் நகரில் தங்கியிருந்த வேளையில்தான். அன்றிலிருந்து இந்த நிமிடம் வரை ஒரு உடன் பிறந்த மூத்த சகோதரியாக நின்று பழகி வரும் அவரது உயர்ந்த பண்பு உண்மையிலேயே என்னை வியக்க வைப்பது. அவரது கருணை உள்ளமே அவரது இலக்கிய வெற்றியையும் தனிப்பட்ட வாழ்வின் வெற்றியையும் இந்த அளவிற்கு இலகுவாக்கி இருக்கிறதோ என நான் அடிக்கடி சிந்திப்பதுண்டு. மொழியால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் பொன்னையா விவேகானந்தன், கனடா. தொடர்ச்சியாக இலக்கிய பணியில் 50 ஆண்டு கால இருப்பு பலருக்கும் எளிதானதல்ல.
அன்பிற்குரிய சகோதரி தாமரை செல்வி, எழுதத் தொடங்கிய காலத்திலிருந்தே எழுதுதல் என்ற சிந்தனை தளத்திலிருந்து விடுபட்டவராக தெரியவில்லை. வாய்த்த ஒரு மானிட வாழ்வோடு படைப்பு தொடர்ச்சியையும் சமாந்தர கோட்டில் பேணிச் செல்லுதல் சிலருக்கு மட்டுமே வாய்க்கின்ற வரம். இத்தனை பேராற்றல் இவருக்கு வாய்த்திருக்கின்றதெனில் இவர் மொழியால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்றே நான் கருதுவேன். ஒரு படைப்பாளியை கட்டமைப்பதில் வாழ்கின்ற சூழல் பெரும் பங்கு வகிக்கிறது. எமது விடுதலை போராட்ட வரலாற்றுக்கும் சகோதரியின் எழுத்துப் பணிக்கும் ஏறக்குறைய கால அளவு ஒன்றுதான். தான் அனுபவித்த உணர்ந்த வாழ்வியற் களங்களினூடாக அரை நூற்றாண்டு கால ஈழத் தமிழர் வாழ்வியலை ஆவணப்படுத்தி இருக்கின்றார் என்றே நான் கூறுவேன். சகோதரியின் கதை மாந்தர்கள் ஆற்றோட்டத்தில் அலைக்கழியும் நாணல் போல சூழல் மாற்றங்களால் உந்தப்பட்டு திசையெங்கும் எறியப்பட்டவர்களாக சாதாரண மானிடர்களாக இருப்பார்கள். இத்தகைய ஜதார்த்த நிலையை இவர் படைப்புகளில் பெரிதும் காணலாம். இதுவே இவருடைய படைப்புகள் வரலாற்று ஆவணங்களாகவும் போற்ற வல்லவை என கருதத் தூண்டுகிறது. எழுதுதல் என்பது சிந்தனையோட்டத்தின் தொடர்நிலை. வல்லமை கொண்டிருக்கும் இறுதிக் கணம் வரை சகோதரி எழுத வேண்டும் என்பதே எமது பெருவிருப்பு. ஆற்றியவைக்கும் ஆற்ற இருப்பவைகளுக்கும் எமது வாழ்த்துகளும் பாராட்டுகளும். வன்னியின் வாழ்வை பதிய வைத்த பதிவுகள். தாட்சாயணி, யாழ்ப்பாணம். தாமரை செல்வியின் பச்சை வயல் கனவு நாவல் வன்னியின் விவசாய வாழ்வியலை பசுமை சொட்ட பேசுகின்ற அதே நேரம் போர் அங்குள்ள மக்களின் வாழ்க்கையை எவ்வாறு சிதைத்து போட்டது என்பதையும் ஒரு சேர பதிவு செய்கிறது. கிளிநொச்சியில் மக்கள் குடியமர்ந்த ஆரம்ப காலங்களில் அவர்களுக்கு அச்சுறுத்தலாக அமைந்த பாம்பு, யானை, நுளம்பு போன்ற உயிரினங்களை காலப்போக்கில் அவர்கள் வெற்றி கண்ட நிலையில் விவசாய பொருளாதாரத்தில் தொடர்ந்து பாதிப்பை ஏற்படுத்திய இயற்கையின் வெள்ள அனர்த்தத்தையும் போர் நெருக்கடியையும் இந்த நாவல் கலாபூர்வமாக வெளிப்படுத்துகிறது. நிலவியல், பல்லின சமத்துவம், கிராமிய வழக்காறுகள் என்பன இனிய எளிய மொழியோட்டத்தில் அற்புதமாக பிணைக்கப்பட்டிருக்கின்றன. நாடு சுதந்திரம் பெற்ற பின்பு இன முரண்பாடுகள் முளைவிட்ட முக்கிய சம்பவங்களை தொட்டுக்காட்டிய வகையில் போர் வரலாற்று புதினம் ஒன்றாகவும் இந்த நாவல் அமைகிறது.
தெய்வத்தின் மீதான நேசத்துக்கு நிகரானது என் அன்பு. திருமதி குணாளினி தயானந்தன், லண்டன். எழுத்தாளர் தாமரை செல்வியிடம் நான் கொண்ட அன்பு ஒரு தெய்வத்தின் மீதான தீரா நேசத்துக்கு நிகரானது. அவரது எழுத்துகள் அன்பும் கனிவும் கருணையும் மானிட தரிசனமும் ததும்பி ஊறும் கலைத்துவ ஊற்றுக்கள். வகுடு எடுத்து வளைந்து செல்லும் நதியின் லாவகமும் உறுத்தாது நகரும் தென்றலின் மென்மையும் வாய்ந்தவை. ஆனால் துயரம் கடத்துகையில் உச்சிமலை பாறாங்கல்லாக எமது இதயத்தில் விழுந்து ஊரின் மாரி கிணறு போல் கண் தழும்பச் செய்யும் பராக்கிரமம் மிக்கவை. எமது தாய் தேசத்தின் வனப்பை, குருதியை, கண்ணீரை, மகோன்னத தியாகங்களை தமக்குள் பொத்தி வைத்து காப்பவை. வருங்கால தமிழ்ச் சந்ததி அவற்றிலிருந்து வரலாற்றை உள்ளது உள்ளபடி பிரித்தெடுக்கும் என்பது உறுதி. பேருவகை பொங்க அவர் வாழ வேண்டும் என உருகுகின்றது என் மனது. பிரமிக்க வைக்கும் பெருவளர்ச்சி. மண்டூர் அசோகா, இலங்கை. எழுத்து என்பது ஒரு வரம். அந்த எழுத்தை வசப்படுத்தி தனக்கும் தான் வாழும் சமூகத்துக்கும் தன் தாய்மொழிக்கும் பயன் தரும் வகையில் கையாளுவதென்பது மாபெரும் வரம். அது தாமரை செல்விக்கு வாய்த்திருக்கிறது. தனது வரமாக கிடைத்த அந்த எழுத்தாற்றலை அவர் தக்க வகையில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். தாமரை செல்விக்கும் எனக்குமான நட்பு ஏறத்தாழ 40 ஆண்டுகளை கடந்து 50 நெருங்கிக் கொண்டிருக்கிறது. 70களில் இலங்கை வானொலி நிகழ்ச்சிகள் பல எழுத்தாளர்களை வளர்த்துவிடும் பணியுடன் நல்ல நட்புகளையும் இணைத்துவிடும் பணியையும் செய்திருக்கிறது. அந்த வகையில் எனக்கு கிடைத்த நட்புத்தான் தாமரை செல்வி. இத்தனை ஆண்டுகளிலும் அவரது வளர்ச்சி என்னை பிரமிக்க வைத்திருக்கிறது. தலை சிறந்த எழுத்தாளராய், ஓவியராய், குடும்ப தலைவியாய் வாழும் தாமரை செல்வியின் நட்பு கிடைத்ததில் பெருமிதம் கொள்கிறேன். என் அன்பு தோழிக்கு இனிய வாழ்த்துகள். நான் பெரிதும் மதிக்கும் எழுத்தாளுமை. ஆசி கந்தராஜா, ஆஸ்திரேலியா. இன்றைய ஈழத்து எழுத்துலகில் நான் பெரிதும் மதிக்கும் எழுத்தாளுமைகளில் மிக முக்கியமானவர் தாமரை செல்வி. அவர் எழுதிய பச்சை வயல் கனவு நாவல் மூலமே அவர் எனக்கு அறிமுகமானவர். அதைத் தொடர்ந்து அவரது ஆக்கங்கள் அனைத்தையும் நான் தேடி வாசித்துள்ளேன். அவரது படைப்புகளில் உச்சமென நான் இன்றும் நினைப்பது பசி என்ற தலைப்பில் அவர் எழுதிய சிறுகதை. அது தமிழக அரசின் பாடப்புத்தகத்திலும் இடம்பெற்றுள்ளது.
எமக்கு மிகவும் நெருங்கிய ஒருவர் இலகுவான மொழியில் அலுப்பு தட்டாத வகையில் கதை சொல்வது போல அவரது எழுத்துகள் இருக்கும். தான் வாழ்ந்த போர்க்காலச் சூழல், அதனால் ஏற்பட்ட அவலங்கள், அழிவுகள் என்பவற்றை அவரது எழுத்துக்கள் உணர்வு பூர்வமாகவும் யதார்த்தமாகவும் சொல்கின்றன. தாமரை செல்வி இயல்பாகவே நல்லனவற்றையே நினைக்கவும் பார்க்கவும் விரும்புபவர். அதனால் அவரது எழுத்துகளும் அப்படியே அமைந்து விடுகிறது.